ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் சூப்பரான ஆரோக்கியமான recipe தான் செய்ய போகிறோம். நம்ம இந்த ரெசிபியில் போடக்கூடிய பொருட்கள் எல்லாமே ரொம்பவே உடம்புக்கு ஆரோக்கியமானது தான். எல்லா பொருட்களுமே ரொம்பவே உடம்புக்கு நல்லது. இந்த 40 வயசு உள்ளவங்க கால் வலி, முட்டி வலி, இடுப்பு வலி, இது மட்டும் இல்லாமல் பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடலாம். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ஃபுல் வீடியோ நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் இந்த recipe எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். நான் வந்து சிகப்பரிசி வந்து ஒரு கப்பளவு ஒரு 100 கிராம் இருக்கும். அப்புறம் கருப்பு உளுந்து ஒரு 100 கிராம். இது சம அளவு எடுத்து ஒரு 2 தடவை நல்லா கழுவிட்டு நம்ம தண்ணி ஊற்றி ஒரு 8 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாம். இந்த சிகப்பரிசிலையும் இந்த கருப்பு உளுந்துலேயும் அவ்வளோ ஒரு நன்மைகள் இருக்குது. இது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். இப்போ நான் நல்லாவே கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டேன். அதுக்கப்புறம் நான் வந்து பாதாம் வந்து ஒரு 20 எடுத்திருக்கேன். அதையும் நான் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் 20 முந்திரி, 20 பிஸ்தா, இதையும் நான் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். இது வந்து நட்ஸ்லாம் வந்து 1 ஹவர் ஊறினா போதும். இப்போ எல்லாமே நல்லா ஊறி வந்துடுச்சு. நான் வந்து ஒரு தேங்காய் எடுத்திருக்கேன். அதில் பாதி எடுத்து நம்ம தேங்காய் பால் எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். தேங்காய் அரைக்கும் போதே ஒரு 3 ஏலக்காவையும் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு பால் எடுத்து ரெடி பண்ணி ஒரு கப் அளவு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த கருப்புளுந்தியும் சிகப்பரிசியையும் தண்ணி இல்லாமல் இருத்துட்டு நான் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம முந்திரி பிஸ்தா வந்து ஊற வச்சோம் இல்லையா, அதையும் நான் சேர்த்துக்கிறேன். பாதாமை வந்து தோல் எடுத்துட்டு அதையும் நான் சேர்த்துக்கிறேன். வந்து கருப்பட்டி இது வந்து ஒரு 1/4 கிலோ அளவு இருக்கும். இதை வந்து நம்ம நல்லா கல் வச்சு நல்லா பொடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். போடக்கூடிய பொருட்கள் எல்லாமே அவ்வளவும் ஆரோக்கியமானது. இப்போ வந்து இதுலேயே நான் ஒரு 50 கிராம் அளவுக்கு நெய் ஊற்றிக்கிறேன். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக டெய்லி ஒரு ஸ்பூன் சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ நல்லது உடம்புக்கு. இதுலேயே ஒரு 2 முட்டையை வந்து உடச்சி ஊற்றிக்கிறேன். அப்புறம் நம்ம தேங்காய் பால் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து நம்ம ஒரு கப் அளவு எடுத்து வச்சுருந்தோம். ஒரு பாதி தேங்காய் பாலை ஊற்றி நம்மளால் எந்த அளவுக்கு மசியாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு பேஸ்ட்டு மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்ச விழுதை வந்து நான் ஒரு கடாயில் சேர்த்துட்டேன். அதுக்கப்புறம் மிக்சி ஜார்லேயே நம்ம மிச்சம் பாதி வச்சுருந்தோம் இல்லையா தேங்காய் பால், அதை ஊற்றி நல்லா அலசிட்டு அந்த தேங்காய் பாலையும் நான் அதே கடாயில் நான் ஊற்றிக்கிட்டேன். நான் இன்னும் ஒரு 50 கிராம் அளவுக்கு நெய் ஊற்றிக்கிட்டேன்.
மிக்சியில் அரைக்கும்போது ஒரு 50 கிராம் அளவு நெய் ஊற்றணும். இப்போது ஒரு 50 கிராம் அளவுக்கு நெய் ஊற்றிருக்கேன். அப்புறம் வந்து அதுக்கப்புறம் தான் நான் ஸ்டவ்வை பற்ற வச்சு நல்லா கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இதுதான் நம்மளுக்கு முக்கியமான வேலையே. நல்லா சிம்மில் வச்சுட்டு நல்லா நம்ம கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும் கைவிடாமல். ரெடி ஆகிறதுக்கு எனக்கு ஒரு 3/4 மணி நேரம் ஆச்சு. சிம்மில் வச்சு நல்லா கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அந்த உளுந்தோட பச்சை வாசனைலாம் போகணும். அப்புறம் நம்ம போட்ட அரிசி எல்லாமே நல்லா வெந்து சூப்பராக அல்வா மாதிரி ரெடியாகி வரணும். கொஞ்சம் திக்கான உடனே நான் வந்து இன்னும் ஒரு 50 கிராம் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு நல்லா நம்ம கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். எண்ணெய்லாம் பிரிஞ்சு நல்லா சுழண்டு வரணும். அது வரைக்கும் நம்ம சிம்மில் வச்சு நல்லா கலந்து கொடுக்கணும். கொஞ்சம் சிரமம் பார்க்காம நீங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் நல்லாயிருக்கும். சில்லுன்னு சாப்பிட்றதா இருந்தாலும் சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் லைட்டாக சாப்பிட எவ்வளோ அளவு தேவையோ அதை மட்டும் எடுத்து சூடு பண்ணி கூட நீங்கள் சாப்பிட்லாம். ப்ரெட்டில் வந்து ஜாம் மாதிரி நீங்கள் தடவிட்டு கூட சாப்பிட்லாம். அட்டகாசமாக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும், லேடிஸ் தான் இல்லை ஜென்ஸு கூட நீங்கள் ஒரு ஸ்பூன் டெய்லி சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கும். கை கால் வலிலாம் பறந்து போயிடும். இப்போ நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் அந்த கலர்லாம் மாறி சூப்பரான வாசத்தோட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நான் சூடு நல்லா ஆறுனதுக்கப்புறம் நான் ஒரு கண்ணாடி பவுலில் வந்து போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.